ஓம் ஸ்ரீ விநாயகரே போற்றி, ஓம் ஸ்ரீ பாலசுப்பிரமணியரே போற்றி. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வாழ்க வளமுடன். ஜோதிடர் குருச்சந்திர வடிவேல். இன்றைய தினம் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து பெயர்ச்சி ஆகிறார். அந்த மாதிரி பெயர்ச்சி ஆவையில் ஒவ்வொரு விதமான பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்குறாரு. அது ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி பலன்களை கொடுக்க போறாரு, எப்போ பெயர்ச்சி நடக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ச்சியாக பார்க்குறோம். அந்த வகையில் சுக்கிரன் அப்படின்னா யாரு, அவர் என்ன செய்வார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ சுக்கிரன் அப்படின்னா எப்பேற்பட்டவர், அவர் என்ன மாதிரி விஷயங்களுக்கு அவர் அதிபதியாக இருக்கார் அப்படின்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, சுக்கிர தசை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 20 வருட காலங்கள். ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஆடை ஆபரணங்கள், உயர்ந்த அந்தஸ்து, வீடு, வண்டி, வாகனங்கள் இப்படின்னு வசதியாக இருக்கிறார் அப்படின்னா சுக்கிர தசை நடக்குது அவருக்கு. அதனால தான் அவர் அந்த மாதிரி இருக்காரு. பிறக்கையிலே சுக்கிர தசையில பிறந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்றது வழக்கம். ஆனால் இருந்தாலும் சுக்கிரன் அப்படிங்கிறவர் எப்பேற்பட்டவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விபரீத ராஜ யோகங்களை அள்ளித்தரக்கூடியவராக அவர் இருக்கார். ராஜ யோகங்கள் அப்படின்னா பார்த்தீங்கன்னா அந்த ராஜயோகத்தை கொடுக்கிறவர் அப்படின்னாலே சுக்கிர பகவான் தான். அந்த வகையில சுக்கிர பகவான் எதுக்கெல்லாம் இந்த மாதிரி வர்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகங்கள், அதாவது சுகபோகமா ஒருத்தர் வாழணும் அப்படின்னா அவரோட பிறப்பு ஜாதகத்துல சுக்கிரன் வந்து ஒரு நல்ல நிலையில இருக்கணும். என்ன மாதிரி இருக்கணும் அப்படின்னா ஆட்சி பெற்றிருக்கணும், வீட்டிலிருந்து உச்சம் பெற்றிருக்கணும். இந்த மாதிரி ஒரு நல்ல அமைப்புகள் இருந்தது அப்படின்னா நல்லா அருமையாக இருக்கும். அவரோட வாழ்க்கை பார்த்தீங்கன்னா பிறந்ததுலேருந்தே ஒரு சுகபோகமான வாழ்க்கை அவர் வாழக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இருக்குது. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா சுக்கிரன் நல்லா இருந்தார் அப்படின்னா தான் சந்தோஷம், சுகம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம்னா களத்திரம் அப்படின்னு சொல்லி மனைவி ஸ்தானங்கள், மனைவி அமைகிறது. ஆமாம், அது மட்டும் இல்லாமல் இன்பங்கள், அன்பு, காதல் மலர்றது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சுக்கிரனோட வேலைகள் தான். சுக்கிரன் தான் காதலுக்கே அதிபதியானவர். அது மட்டும் இல்லாமல் திருமணம் நடத்தி வைக்கிறதும் அவர் தான். சின்ன சின்ன இன்பங்களை கொடுக்கறதும் சுக்கிரன் தான். அதே போல பணம், பொருளாதாரத்தை அதிகப்படுத்தி தர்றதும் நம்ம சுக்கிர பகவான் தான். அந்த வகையில பார்த்தோம்னா பெண்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அழகு, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கிறது, தோற்றமா இருக்கிறது, கவர்ச்சியா இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள், அறிவாற்றலா இருக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சுக்கிர பகவானோட வேலை தாங்க. அப்ப சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தவராக இருக்கார். சுக்கிர பகவானை பொறுத்த வகையில எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அந்த சுக்கிர பெயர்ச்சி நடக்கையில சில ராசிகளுக்கு சில மாற்றங்கள் நடக்குது. அந்த வகையில இப்போ பார்த்தீங்கன்னா 5 ராசிகளுக்கு இந்த மாதம் ரொம்ப சிறப்பான பலன்களை அவர் கொடுக்க போறார். அது எந்த மாதிரி பலன்களை, 5 எந்தெந்த ராசிகளுக்கு எந்த மாதிரி பலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ச்சியாக பார்க்க போறோம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஆடம்பரமான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் அப்படின்னா நம்ம சுக்கிர பகவான் தான். சுக்கிர பகவான் இருந்தாலே பார்த்தீங்கன்னா பட்டம், பாராட்டுக்கள், பதவி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தேடி வரும். தேடி வர்ற ஒரு நல்ல காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் இருக்குது அப்படின்னே சொல்லணும். அந்த வகையில் என்னென்ன மாதிரி விஷயங்கள் இப்போ சுக்கிர பெயர்ச்சியால் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். சுக்கிர பெயர்ச்சி எப்போ இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சோபகிருது வருடம் மாசி மாதம் 25ஆம் நாள் பார்த்தீங்கன்னா மார்ச் 8ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார் சுக்கிர பகவான். ஏற்கனவே கும்பராசியில் சனி பகவான், சூரிய பகவான் இருக்காங்க. அவங்க கூட போய் என்ன பண்றாரு, சுக்கிர பகவான் சேர்றார். இந்த மாதிரி சேர்றதுனால என்னென்ன விதமான பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியா உங்களோட ராசிக்கு பார்ப்போம். சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு தான் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காதல் நாயகனான சுக்கிர பகவான் 7ஆம் இடத்துல போய் அமர்ந்திருக்கார். அப்ப என்ன நடக்கும், என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சுக்கிர பகவான் யாரு, உங்களோட ராசிக்கு அவர் எத்தனாவது அதிபதியா இருக்காரு, யாரு அப்படின்னு பார்த்தோம்னா 3ஆம் அதிபதி முயற்சி அதிபதியாகவும், நான் 10ஆம் அதிபதி தொழில் அதிபதியாகவும் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் இருக்கார். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் இப்ப பார்த்தோம் அப்படின்னா 7ஆம் இடத்துல போயிட்டு இருக்கிறார். அதுவும் சூரியன் கூட உங்களோட ராசி அதிபதி கூட சேர்ந்து 7ஆம் இடத்துல இருக்கிறார். அதுவும் அங்கே ஆட்சி பெற்ற சனி பகவான் கூட சேர்ந்து இருக்கிறதுனால ரொம்ப சிறப்பான பலன்கள் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. என்ன மாதிரி பலன்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் உங்களோட குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அதிகமாக நிகழக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. கணவன் மனைவியிடையே ஒற்றுமை அதிகரிக்கும், சந்தோஷமான நிகழ்வுகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதே போல் வாழ்க்கை துணை மீது ஒரு அளவு கடந்த காதல் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மலரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. திருமணம் ஆகாதவர்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் திருமண பாக்கியம் அப்படிங்கிறது கைகூடுது அப்படின்னே சொல்லணும். அந்த வகையில் ரொம்ப நல்லாவே இருக்குது. ஏற்கனவே காதல், அதாவது லவ் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு அதை பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சொல்லி ஒரு திருமணம் செய்கிறது, அதாவது நிச்சயிக்கப்பட்ட திருமணமாக செய்கிறதுக்கான காலகட்டம் இந்த காலகட்டம் ரொம்ப நல்லாவே இருக்குது. எடுக்கிற முயற்சிகள் மூலமாக உங்களுக்கு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் அதன் மூலமாக பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கூட்டு தொழில்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய காலகட்டம். நண்பர்கள் மூலமாக உதவி வரும். மனைவி வழியில் இருந்து உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் பார்த்தீங்கன்னா மனைவியோட அன்புக்கு கட்டுப்பட்டவராக இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. வீட்டுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் செய்வீங்க. நண்பர்களோட ஒற்றுமை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். குடும்ப ஒற்றுமையும் அதிகரிக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தோம்னா இந்த காலகட்டத்தில் சிம்மராசி அன்பர்களுக்கு ரொம்ப சிறப்பாக தான் இருக்குது இந்த சுக்கிர பெயர்ச்சி. ஏன்னு கேட்டிங்கன்னா, 6ஆம் இடத்துல இருந்து வந்த சுக்கிரன் 7ஆம் இடத்துல பயணம் பண்ணிட்டார்.
ஏழாம் இடத்துல பயணம் பண்ணுறதுனாலையும் அதே நேரத்தில் ஏழாம் இடத்துல அங்கே சனி பகவான் ஆட்சி பெற்று சூரிய பகவானும் அங்கே இருக்கிறதுனால, அதே போல் உங்கள் ராசி அதிபதியும் அங்கே இருக்கிறதுனால, அதுவும் இல்லாமல் அது கூட சுக்கிரன் சேர்றதுனால பார்த்தோம் அப்படின்னா குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா எல்லை இல்லாத விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்வீங்க. குடும்பத்தோட தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். குடும்பத்தோட தேவைகள், குடும்பத்தோட பொருளாதார உயர்வு, மனைவிக்கு வேண்டிய சொத்து பத்துக்கள் வர வேண்டியது இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதையும் தாண்டி திருமணம் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வரன் அமையும். அதே போல் பெண்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா வரன் அமையும். ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னாலும் வரன் அமையக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிறைய இருக்குது. அதே போல் லவ் பண்ணுற அன்பர்கள், காதல் திருமணம் பண்ணுறவங்கன்னா இந்த காலகட்டத்தில் அவங்க காதலை சொன்னீங்கன்னா சக்ஸஸ் ஆயிரும். அவங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இந்த சுக்கிர பெயர்ச்சியால் ஒரு நல்ல முன்னேற்றம் அவங்களுக்கு உண்டு அப்படின்னே சொல்லணும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் உண்டு, குடும்பத்தில் முன்னேற்றம் உண்டு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நகை, பொருள், பணம் சேர்க்கை அப்படிங்கிறது இந்த காலத்தில் கிடைக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ரொம்ப நல்ல அற்புதமான ஒரு அமைப்பாக சிம்ம ராசினியர்களுக்கு ரொம்ப அழகாகவே இருக்குது அப்படின்னே சொல்லணும். அதோட அதான் 9ஆம் இடத்துல குருபகவான் இருக்கிறதுனால பயணத்தாலும் லாபம் உண்டு. சிறு சிறு பயணங்களால் லாபம் உண்டு. இடம் விட்டு இடம் நகர்றதால லாபம் உண்டு. அதே போல் பார்த்தோம் அப்படின்னா அடிமை தொழில் வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு முன்னேற்றமான காலகட்டமாகவே இந்த காலகட்டம் இருக்குது. அவங்களுக்கு வேண்டிய உதவிகள் மேலதிகாரி மூலமாக அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் ரொம்ப நல்லாவே இருக்குது அப்படின்னே சொல்லணும். அப்போ சிம்மராசி அன்பர்களை பொறுத்தளவில் கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமங்களை அனுபவிச்சு வந்தாங்க. அதாவது நோய்வாய்ப்பட்டிருந்தது, மருத்துவமனை செலவுகள், தேவையில்லாத கடன் செலவுகளை இருந்த காலம் போய் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதெல்லாம் படிப்படியாக குறைஞ்சு இந்த காலகட்டத்தில் உங்களோட தேவைகளை, குடும்ப தேவைகளை நிறைவேற்றக்கூடிய காலகட்டமாகவும், அதே நேரம் உங்கள் மனைவியின் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய காலகட்டமாகவும், அதே போல் பார்த்தோம் அப்படின்னா குடும்பத்தில் உற்சாகமும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல சிறப்பாகவே இருக்குது அப்படின்னே சொல்லணும். நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சூரிய பகவான் வழிபாடு செய்கிறது, அது மட்டும் இல்லாமல் சுக்கிர வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இந்த காலகட்டம் அப்படிங்கிறது சிம்ம ராசி நேயர்களுக்கு மிகுந்த சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாகவே இருக்குது. ஏழாம் பார்வையாக உங்கள் ராசியே பார்க்கறதுனால மிகப்பெரிய சிறப்பு இருக்குது. உங்கள்கிட்டேருந்து உங்களை பணம் தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, வரன்களும் தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. திருமணம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாகவே சிம்மராசி நேயர்களுக்கு நடக்கும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லாவே இருக்குது அப்படின்னே சொல்லணும். சுக்கிர பெயர்ச்சியை பொறுத்தளவில் சிம்மராசி நேயர்களுக்கு ஒரு அருமையான சுகபோகம் தரக்கூடிய ஒரு அற்புதமான பெயர்ச்சி அப்படின்னே சொல்லணும். அந்த வகையில் சிம்மராசி அன்பர்கள் மிகவும் கொடுத்து வைத்தவர்களே.
இதில் பார்த்தோம் அப்படின்னா சிம்மராசி நேயர்கள் கடந்த மாதங்களில் நம்மக்கிட்ட நிறைய பேர் ஜாதகங்களை அனுப்பியிருக்கீங்க. ஜாதகங்களை அனுப்பி அவங்களோட தசாபுத்தி நிலைகளுக்கு ஜியா ஜாதகத்தை பற்றி ஆய்வுக்கு கொடுத்துருக்கீங்க. அந்த வகையில் உங்கள் ஜாதகங்கள்லாம் நிறைய பார்த்து சொல்லியிருக்கோம். உங்கள் உறவுகளுக்கு நிறைய பேருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதக பலன்களை சொல்லி திரும்ப அவங்களும் நம்மக்கிட்ட பார்த்துருக்காங்க. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா உங்கள் சிம்மராசி நேயர்கள் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீ பாலசுப்ரமணியர் சார்பாகவும் நமது சேனல் டிவி யூடியூப் சேனல் மூலமாகவும் உங்கள் அனைவருக்கும் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா சிம்மராசி நேர்களை பொறுத்தளவில் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப அற்புதமான சிறப்பான காலகட்டமாக தான் இருக்குது. அதனால் இந்த சுக்கிர பெயர்ச்சி அவங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டிவாகவும் உதவிகரமாகவும் இருக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இது அமைகிறது.